இது உங்கள் Kala Amma Kitchen. இன்னைக்கு வந்து ஒரு பிரண்டை குழம்பு வைக்க போகிற மாதிரி இருக்காங்க பாருங்க. பிரண்டை குழம்பு வைக்க போகிறேன். பிரண்டை துவையல் போட்டிருக்கேன், பிரண்டை சூப்பு போட்டிருக்கேன் முன்னாடி. இப்போ வந்து பிரண்டை குழம்பு வைக்க போகிறேன். இது வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது, எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. பசியை நல்லா பசி எடுக்கும். பசிக்காதவங்க சுறுசுறுப்பு இல்லாமல் சோம்பேறித்தனமாக இல்லாத களைஞ்சு நல்லா உடம்பு சுறுசுறுப்பாக நல்லா குதூகலமாக நல்லா உற்சாகமாக நல்லா இருக்கும். முட்டி வலிக்கு ரொம்ப நல்லது இந்த பிரண்டை. இப்போ முட்டி வலி இல்லையே நமக்கு தேவையில்லைன்னு நினைக்காதீங்க. இப்போலேருந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஏன் வயசு வரப்பெல்லாம் உங்களுக்கு இந்த கால் வலியெல்லாம் இருக்காது. அதனால இப்போ நாளாவில் எங்கே பார்த்தாலும் விற்கிது. 10 ரூபா தான் ஒரு கட்டு. பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் வச்சுட்டு விற்கிறாங்க. இது தெரியும், இவ்வளவுக்கு கட் பண்ணிட்டு கிள்ளி இப்படி ஊனிங்கன்னா கூட வந்துடும். எங்கே ஊனிங்கனாலும் வாங்கிட்டு வந்து சமைக்கிறப்ப ஒரு கரணை எடுத்து ஊனி வைங்க. சும்மா ஒரு பிளாஸ்டிக் கப்பில் வச்சு கூட ஊனி வச்சா அது பாட்டு படர்ந்து அது பாட்டு தப தப தபன்னு வரும்.
தொட்டியில் வச்சா.
மாடியிலேருந்து இப்போ இதை எடுத்துகிட்டு வந்தேன். எவ்வளவோ விற்கிது. 10 ரூபா தான் ஒரு கட்டு. பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் வச்சுட்டு விற்கிறாங்க. இதை எப்படி சுத்தம் பண்ணலான்னு இப்போ வாங்க சொல்கிறேன். இந்த பாருங்க, சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். நாரெல்லாம் எடுத்துட்டு இந்த பாருங்க, அதை எப்படி எடுக்கலன்னு சொல்கிறேன் பாருங்க. இதை இந்த கணுவை கட் பண்ணிவிட்டு நெருங்க இப்படி எடுத்துடணும். இப்படி எடுத்துட்டோமா இதை கட் பண்ணி இந்த கணுவு இருக்கக்கூடாது. இப்போ பாருங்க, இப்படி செஞ்சோம்னா இந்தெல்லாம் வந்துடும். இந்த நார் வந்துட்டு பாருங்க. அப்புறம் அடுத்து இந்த பக்கத்துக்கு இப்படி செஞ்சோம்னா இந்த நார் வந்துடும். அவ்வளோதான். இந்த நார் எவ்வளோ நார் வருது பார்த்தீங்களா? இந்த நார் வச்சா நறு நறுன்னு நாராகவே இருக்கும். இந்த மாதிரி நாரெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் நல்லா வதக்கிடணும் எண்ணெயில். நல்லா வதக்குனா தான் அரிக்கும். இல்லைன்னா பாருங்க, இந்த நார் எடுத்துட்டேன். இப்போ டக்கு டக்குன்னு ஒடிஞ்சிரும் நாரை எடுத்துட்டா. என்னென்ன தேவை சாமான்லாம் இப்போ எல்லாம் வறுத்துக்க. நல்லா வறுத்துட்டு அரைச்சி செஞ்சோம்னா நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். அதை பாருங்க, ஒரு ஸ்பூன் மல்லி. என் பொண்ணுக்கிட்ட பேசிக்கிட்டே எண்ணெய் ஊற்றாமல் மல்லியை போட்டேன். எண்ணெயை ஊற்றிட்டு மறுபடியும் மல்லியை போட்டுங்க. ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுங்க. ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு. வறுபட்டு போயிட்டு எடுத்துக்கிறேன் அதை. இப்போ இதில் ஒரு 10 20 பல்லு பூண்டு போடுறேன். பெரிய வெங்காயம் சின்னதாக ஒன்று அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி போட்டுக்கிறோம், ஒரு தக்காளி. இப்போ இதை நல்லா வதங்கிட்டு இதை எடுத்துக்கிறோம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். வதக்கின எண்ணெய் சட்டிலேயே இதை பிரண்டையை வந்து நல்லா வதக்கணும், இல்லைன்னா அரிக்கும். இந்த பிரண்டை இலை பிஞ்சு இலையாக இருந்தால் இந்த இலையும் போட்டுக்கலாம்.
எங்கள் மாமியார்லாம் இந்த மாதிரி தான் எல்லாம் செஞ்சு சாப்பிடுவாங்க வீட்டில். கடைசி வரைக்கும் அவங்க 90 வயசு வரைக்கும் இருந்தாங்க. கால் வலியெல்லாம் கிடையாது அவங்களுக்கு, ஒல்லியாக தான் இருப்பாங்க. அதனால் உணவே மருந்துன்னு இப்போ எல்லாரும் அப்படி தான் சாப்பிட்றாங்க. இதுமாரி நீங்களும் சாப்பிட்டு டாக்டர்கிட்ட போகாமல் வைத்தியம் பண்ணிக்காமல் உடம்பு நல்லா வச்சுங்கன்னா கலர் நல்லா மாறி இருக்கு. இன்னும் வதங்கணும், வதங்கணும். அப்போ தான் அரிக்கும். இல்லைன்னா வடங்கு நல்லா வதங்கிட்டு பாருங்கள். இந்த வெடிக்குது டப்பு டப்புன்னு பாருங்க. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இதை அரைக்க போகிறேன். இதை அரைக்காமல் இப்படியேவும் குழம்பு தாளிச்சு ஊற்றி வைக்கலாம். பசங்கள்லாம் இது பொறுக்கி எரிஞ்சிடுவானுங்க. அதனால் அரைச்சிட்டு வச்சுட்டோம்னா அது எப்படியோ உள்ளுக்கு போயிடும். இப்படியேவும் வைக்கலாம். இப்படியே புளியை கரைச்சி ஊற்றி நம்ம கார குழம்பு வைக்கிற மாதிரி வைக்கலாம். இந்த அரைச்சதெல்லாம் மசாலாலாம் போட்டு இதெல்லாம் நல்லா ஆறி போயிட்டு இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வர எல்லாத்தையும் பிரண்டையும் நல்லா ஆறிடுச்சு. இதையும் ஒன்றா போட்டு அரைச்சிருவோம். இந்த பாருங்க, பிரண்டை தக்காளி வெங்காயம்லாம் வதக்கினாலாம் வச்சு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ குழம்பு தாளிக்க போகிறேன். அதே எண்ணெய் சட்டி தான் அடுப்பில் வச்சுருக்கேன். அடுப்பத்தை வச்சுட்டேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் கூட தான் ஊற்றிக்கணும். இதுக்கு ஒரு 2 கரண்டி, 2 குழி கரண்டி, ஒரு 6 பேர் ஊற்றிக்கலாம் அந்த குழம்பு. எண்ணெய் நல்லா சூடானோடனே அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சோடனே கடுகு நல்லா வெடிச்சிட்டு வெடிச்சு வச்சுருக்கேன். இதை உள்ளே போட்டுப்போம். இந்த கடுகு நல்லா படபடன்னு வெடிச்சது போல தான் போடணும்னா கசக்கும். போட்டுக்கிறேன். அதில் 2 அரை கருவேப்பிலை, 50 கிராம் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். இந்த பூண்டை இதில் போட்டு வதக்கிறோம். ஒரு 4 ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள், ஆனால் வறுத்தத்தில் நம்ம மிளகாய் போட்டு வறுக்கலை. பூண்டு நல்லா வதங்கிட்டு இப்போ அரைச்சி வச்ச விழுதை எடுத்து அதில் போட்டு நல்லா கலக்கி விட்டு புளி கரைச்சி ஊற்ற வேண்டியது தான். சாத்துக்குடி அளவுக்கு புளி கரைச்சி ஊற வச்சுருக்கேன். வேறு ஒரு புளி, வீட்டு புளி புளிப்பாக ஊற்றிக்கணும். ருசிக்கேற்ப உப்பு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். 2 ஸ்பூனு இதுக்கு மேலே பத்தலைன்னா போட்டுக்கலாம். இன்னும் கொதிக்கட்டும் குழம்பு. அதாவது இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். அது குழம்பு கொதிக்குது, நல்லா மூடி வச்சு கொதிச்சா மிளகாத்தூள் நல்லா வாசனை, பச்சை வாசனை நல்லா போய்டும். மூடி வச்சு மூடி கொதிக்கட்டும். கொதிச்சோடனே கொஞ்சம் நேரம் கழிச்சு காட்டுறேன்ல, அடுப்பு கூட. அப்புறம் நல்லா குழம்பு சுண்டிட்டு கொதிச்சு எண்ணெய் வந்துட்டு பாருங்கள் மேலே அந்த ஓரமாக அந்த பாருங்க வந்து பிரிஞ்சு வந்துட்டு இப்போ குழம்பு ரெடியாக இருக்குது. இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்கும், சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதை செஞ்சு சாப்பிட்டுட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பாட்டி, இப்போ முன்னோட அதிகமான வாசனை வருது.
ஆ, வாசனை வருதா? நான் அதுக்கு பூண்டெல்லாம் நல்லா வெந்து போயிட்டு பாருங்க. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு வச்சுக்கலாம். சும்மா சாதாரணமாக சூடு பண்ணி சூடு பண்ணி புளிக்குழம்பு மாதிரி 2-3 நாளைக்கு வெளியிலே வச்சுருந்து சாப்பிட்லாம். இது ஒன்றும் வீணாக போகாது. நான் இது என்ன 2-3 நாளைக்கு எங்கள் வீட்டில் இருக்கும் இந்த குழம்பு.